Mathi Meen Kulambu வைக்க போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மண்பானை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிற ஒரு கட்டை பூண்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா வந்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்குதுங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகா 3 போட்டுக்கலாங்க, கீறி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு 3 கொத்து போட்டுக்கலாங்க. நல்லா போட்டு பரட்டி விட்டுடலாம். ஒரு பெரிய தக்காளி பழம் வந்துட்டு நல்லா மிக்சியில் வந்து நல்லா போட்டு அரைச்சி வச்சுருக்குறேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பச்சை வாசனை ஃபுல்லாக போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, நமக்கு தக்காளி வெங்காயம்னு ஃபுல்லாக நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு வந்து புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. இது கூடவே வந்துட்டு ஒரு 3 பெரிய ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்குதுங்க. இப்போ நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து கைவிட்டு கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. மஞ்சள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்கு மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சு அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போகணும். அதுக்கப்புறம் மீன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நமக்கு நல்லா வந்து கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து இதில் போட்டுக்கலாங்க. மீனை போட்ட உடனே வந்துட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கலாங்க. அப்புறம் வெந்துருச்சுன்னு நம்ம பரட்டினா உடஞ்சி போயிடும். அவ்வளோதான். இது ஒரு டைம் ஒரு பரட்டி விட்டோம்னா வேலை முடிஞ்சது. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்க, நம்ம நல்லா கொதி வந்து மீனுடைய கண்ணில் ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்து மீனோட கண் வந்து வெளியே வந்துருச்சுன்னா மீன் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம மண் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணாலும் வந்து மண்பானோட ஹீட் இருக்கிறனால வந்து நமக்கு அது அப்படியே வந்து கொதிச்சுட்டு தான் இருக்குங்க. இப்போ நமக்கு சுவையான மத்தி மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.